மதுரை மாநகராட்சியில் நடைபெற்ற சொத்து வரி முறைகேடு தொடர்பாக ஓய்வு பெற்ற உதவி ஆணையர் ரங்கராஜன், உதவி வருவாய் அலுவலர் செந்தில் குமரன் மற்றும் கணினி ஒப்பந்ததாரர்கள் 6 பேர் உட்பட 8 பேரை போலீசார் கைது செய்து விசாரித்தனர். விசாரணையில் மாநகராட்சி மண்டலங்கள் 2, 3, 4, 5 ஆகியவற்றில் உள்ள 150 கட்டிடங்களுக்கு சொத்து வரியை குறைத்து முறைகேடு செய்தது தெரியவந்தது. தொடர்ந்து திமுக மண்டல தலைவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். இதனையடுத்து முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டிருக்கும் உத்தரவில் மதுரை மாநகராட்சியின் அனைத்து மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்யுமாறு உத்தரவிட்டார். ஆனால் மண்டலம் 1 தலைவர் வாசுகியிடம் ராஜினாமா கடிதம் எழுதி வாங்காத நிலையில் அவரையும் சேர்த்து ராஜினாமா செய்ய உத்தரவிட்டதால் குழப்பம் ஏற்பட்டது. உடனடியாக அமைச்சர்கள் KN Nehru, pmoorthy மற்றும் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோரிடம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முன் முழுமையான விசாரணை நடத்துமாறு மண்டல தலைவர்கள் 5 பேரும் கூறியதாக திமுக வட்டாரங்கள் தெரிவித்தன. இதன் பின்னணியில் சுமார் 150 கட்டிடங்களுக்கு சொத்து வரி குறைக்கப்பட்டு 22, 23 ஆண்டுகளில் 150 கோடி ரூபாய் வரி வருவாய் இழப்பு மாநகராட்சிக்கு ஏற்பட்டிருந்ததும் தெரியவந்துள்ளது. இது குறித்து புகாரில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் சைபர் கிரைம் போலீசாருடன் இணைந்து தொடர் தீவிர விசாரணை நடத்தியதில் புதிதாக கட்டப்படும் கட்டிடங்களுக்கு வரியை குறைக்க நீதிமன்றம் உத்தரவு வேண்டும் அல்லது மாநகராட்சி கூட்டத்தின் தீர்மானம் வேண்டும். ஆனால் இவ்விரு நடைமுறைகளும் இன்றி மண்டலங்களில் ஆயிரக்கணக்கான கட்டிடங்களுக்கு குறைவான சொத்து வரி நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் மாநகராட்சி அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட கம்ப்யூட்டர்களில் பதிவான தகவல்களை கொண்டும் விசாரணை நடத்தப்பட்டது. காவல்துறை விசாரணையில் திமுக மண்டல தலைவர்கள் வாசுகி, சரவண புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா, சுவிதாவியல் ஆகிய 5 பேரிடமும் போலீசார் விசாரித்துள்ளனர். 2 பேர் கொடுத்த ஆதாரங்கள், மாநகராட்சி ஊழியர்கள் அளித்த தகவல்கள், சொத்து வரி மட்டுமல்லாது மேலும் சில முறைகேடுகள் தொடர்பாகவும் பொதுமக்கள் ரகசியமாக அனுப்பிய ஆதாரங்கள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு போலீசார் அறிக்கை தயார் செய்ததை தொடர்ந்து இந்த முறைகேட்டில் தொடர்புடைய மதுரை மாநகராட்சி திமுக மண்டல தலைவர்களில் எந்த நேரத்திலும் யார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்ற சூழல் உருவானது. இந்த நிலையில் மதுரை மாநகராட்சியில் குடியிருப்பு கட்டிடங்களின் வரியை நிர்ணயம் செய்யப்பட்டு மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது என்றும், குறிப்பாக 370 கோடி ரூபாய் சொத்து வரி என கணக்கு காட்டப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது சொத்து வரி உயர்த்தப்பட்டதால் கூடுதலாக 250 கோடி ரூபாய் அளவில் கிடைத்திருக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்து வரும் நிலையில் சுமார் 200 கோடி ரூபாய் அளவுக்கு மிகப்பெரிய ஊழல் மதுரை மாநகராட்சியில் நடந்துள்ளது என்கின்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த ஊழல் மண்டல தலைவர்கள் கைது செய்ய வாய்ப்புள்ளதால் அதற்கு முன்பே ராஜினாமா செய்ய ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையே மண்டல தலைவர்கள் முக்கிய அமைச்சர்களை சந்தித்து ஒரு முறை மன்னித்து நடவடிக்கையை கைவிடும்படி முறையிட்டனர். நேற்று சென்னையில் திமுக தலைமை கழகத்தில் சில சீனியர் தலைவர்களை சந்தித்து 3 மண்டல தலைவர்கள் முறையிட்டனர். அவர்கள் இது முதல்வர் நடவடிக்கை, நாங்கள் இதில் ஒன்றும் செய்ய முடியாது என கைவிரித்துள்ளனர். இதனையடுத்து சில மணி நேரத்தில் 7 பேரின் ராஜினாமா கடிதங்களும் ஏற்கப்பட்டதாக மதுரை மாநகராட்சி அறிவித்தது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.